கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் அமைந்திருக்கின்ற திரையரங்கு ஒன்றின் மீது தீ வைப்பு முயற்சி மற்றும் துப்பாக்கிச் சூடு போன்ற தொடர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய திரைப்படங்களை திரையிடுவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஐந்து மணி இருபது நிமிடம் அளவிலே பிலிம் சிஏ சினிமாஸ் என்கின்ற திரையரங்கத்தின் மீது தீ வைப்பு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. திரையரங்கத்தின் வாசலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்ட போதிலும் அதிர்ஷ்டவசமாக திரையரங்கினுடைய உட்பகுதிக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் கனடாவில் இந்திய அல்லது தெற்காசிய திரைப்படங்களை திரையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நோக்கிலே நடத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த திரையரங்கினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி ஜெப் நோயல், நாங்கள் விரும்பும் திரைப்படங்களை திரையிடுவோம், தெற்காசிய திரைப்படங்களை திரையிட விடாமல் தடுப்பவர்களின் செயல்களுக்கு அடிபணிய மாட்டோம் என உறுதியாக தெரிவித்திருந்தார். ஆனால் அவரது அறிவிப்பை தொடர்ந்து நேற்று அதிகாலை ஒரு மணி ஐம்பது நிமிடம் அளவிலே அதே திரையரங்கு மீண்டும் ஒரு தாக்குதலுக்கு உள்ளானது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் திரையரங்கை நோக்கி துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டுள்ளார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இவ்வாறு ஒரே திரையரங்கு இருமுறை தாக்கப்பட்டதனால் பார்வையாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரண்டு முக்கிய இந்திய திரைப்படங்களான காந்தாரா லெஜெண்ட் சாப்டர் ஒன் மற்றும் தே கோல் ஹிம் ஓஜி ஆகியவற்றினுடைய காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாக பிலிம் சிஏ சினிமாஸ் நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இதேபோல ஜோக் சினிமாஸ் என்ற மற்றொரு திரையரங்கமும் இந்திய திரைப்படங்களின் காட்சிகளை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. மேலும் படத்தை காண ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்த ரசிகர்களின் கட்டணம் அவர்களுடைய வங்கி கணக்குகளுக்கு திரும்ப செலுத்தப்படும் என்றும் அந்த திரையரங்கம் உறுதியளித்திருக்கின்றது. இது கனடாவிலே இந்தியர்களுக்கு அல்லது தெற்காசியர்களுக்கு எதிராக உருவாகி வருகின்ற காழ்ப்பு நிலையை வெளிப்படுத்தி காட்டியிருப்பதாக பலரும் கருத்து வெளியிடுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.